புண்ணியங்கள் பயன்படுமா, அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற டிஸ்பியூட்டேஷன். அதை வந்து 95 பாயிண்ட் சொல்லி சொல்றாரு. ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, புண்ணியங்கள் பயன்படும் என்று ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கம். அப்ப இவருடைய பாயிண்ட் எதுக்கு நான் அந்த இடத்த யோசிக்கிறேன்னா, இவர் அந்த ட்ரூத் அப்படின்னு சொல்றாரு அல்லவா, அந்த உண்மை, அவர் சொல்வது உண்மை இல்லை என்று வந்து விட்டால் இந்த 95மே உண்மை இல்லைன்னு ஆயிருது இல்லையா? அதனால முதல்ல அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மீட்கவல்ல உண்மை என்பது நற்கருணை ஆண்டவர். இவர் நற்கருணை ஆண்டவரை மறுதளித்தவர். அவங்க இதுல பல தினசா நற்கருணைன்னு சொல்லி பல விஷயங்கள் வச்சிருக்கிறார்கள். அவர் நம்முடைய நற்கருணை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன என்றால், திருப்பலி முடிந்ததும் அது திருப்பி அப்பமாக மாறிவிடுகிறது என்று அவர்கள் நம்பும் பொழுது அது நற்கருணை ஆண்டவரே அல்ல. அது வந்து அவங்களுக்கு ஒரு திருப்பலி மாதிரி ஒரு சர்வீஸ்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அப்பம் பிடும் சடங்கு ஒரு நாள் வச்சுக்குவாங்க. அந்த நாள்ல அவங்க அப்பம் பிட்டு சாப்பிடுவாங்க, ரசமும் இதுவும். அதில் ரசம்னு சொல்லுவாங்க. அந்த ரசம் ஆக்சுவலாக சர்பத்து மாதிரி தான் இருக்கும். அது வந்து ரசம் இல்லை. அது எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது. ஒரு நாள் யதார்த்தமா அங்கே அந்த ரசம் சப்ளை பண்றவர் எனக்கு ஒரு பாட்டில் சாம்பிள் கொடுத்தாரு. அதை வாங்கிக்கிறீங்களாங்கிற மாதிரி ஏதோ சொல்லி கொடுத்தாரு. கொடுத்துட்டு திறந்து பார்த்தா, என்னங்க ரசங்கிறீங்க, இப்படி கிரேப் ஜூஸ் மாதிரி வாடை அடிக்குது அப்படின்னா, அவங்க கிரேப் ஜூஸ் தான் ரசம், ரசம் கிரேப் ஜூஸ் புழிஞ்சு அதில் கிரேப் எசன்ஸ்லாம் போட்டு ஜீனியெல்லாம் போட்டு சரி நல்லா நீட்டாக கொடுப்போம், அதுதான் அதுக்கு வச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னார். அப்ப அது ரசமும் இல்லை, அதில் பழச்சார், பல ரசம்னு சொல்வார்கள். அது வந்து ரசம்னா வைன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? வைன் அப்படிங்கிறது வேறு, ஜூஸ் என்பது வேறு. அப்கோர்ஸ் இந்த வைன் வந்து போதை தராத வைன், சாக்ரமெண்டல் வைன் என்று சொல்வார்கள் நம்ம திருச்சபையில் பயன்படுத்துவது. அது வந்து பாதி நிலையிலேயே அதோடைய அந்த வைன் ஆகும் இதை நிறுத்திவிட்டு ஒரு சிறிய அளவில் அந்த வைனுக்குள்ள மனம் அதில் இருக்கும், அந்த வாடை அதில் இருக்கும். இவர்கள் இதில் எசன்ஸ் வாடை தான் இருக்கும், வைனுடைய வாடையே இருக்காது. அதுபோல அவர்கள் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு பொருளை வச்சுக்கிட்டு அந்த சடங்கு நடத்துகிறார்கள். அந்த சடங்குல வந்து இருக்கும் பொழுது அவர் உண்மையிலே இயேசு அதில் இருக்காருன்னு நம்புறாங்க. அப்புறம் திருப்பி முடிஞ்சோடனே இயேசு அதில் இல்லை, வெறும் அப்பமா மாறிட்ட போயிடுச்சு அந்த அப்பெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த அப்பத்தெல்லாம் திருப்பி கொண்டு வந்து ஒரு ரூம்ல வச்சிருவாங்களாம். அவன் திருப்பி அடுத்த சர்வீஸ்க்கு மிச்சம் இருக்கிற அப்பத்தை எடுத்துட்டு போய் அவன் திருப்பி அதே மாதிரி சடங்கு நடத்தி திருப்பி கொண்டு வந்து வச்சிருவாங்க. இப்ப நமக்கு நற்கருணை ஆண்டவர் யார் அப்படின்னா, அந்த திருப்பலி முடிந்த பிறகு, அந்த சடங்கெல்லாம் முடிஞ்ச பிறகும் இருக்கக்கூடிய அப்பத்தில் வீற்றிருப்பவர் தான் நற்கருணை ஆண்டவர். அப்பமாக மாறி மாறி வரக்கூடிய இதெல்லாம் வந்து நற்கருணை ஆண்டவர் கிடையாது. ஏன் அப்படிங்கறத இன்னொரு நாள் பார்ப்போம். இப்ப பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த நற்கருணையின் நோக்கம் என்ன? அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம், அதான் மீட்கவல்ல சத்தியம், மீட்கவல்ல உண்மை. எது என்றால், நற்கருணை எப்படி நம்மை மீட்கிறது என்ற கேள்விக்கான பதில்தான் அதை சொல்கிறது. அதான் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், நற்கருணை ஆண்டவருடைய நோக்கம் என்பது நாம் இந்த உறவை கேட்கும் நபர் என்று காட்டுவதற்கு உதவுவதுதான் நற்கருணை என்ற அப்பம். அதுதான் நற்கருணை ஆண்டவர் என்று சொல்கிறோம். ஆனால் இவர் உண்மை என்று இதற்கு எதிராக சொல்ல வருகிறார். இதற்கு எதிராக யோசிக்கும் பொழுதுதான் அவருக்கு இந்த 95 குற்றச்சாட்டுகள் கிடைக்கிறது. அந்த ஒருவேளை அவர் அந்த ஃபீலியல் அடாப்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த தத்தெடுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் அவருக்கு இந்த 95 குற்றச்சாட்டு எழுத வந்திருக்காது. அது குற்றமாகவே தெரிந்திருக்காது. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப out of love and zeal for truth அப்படின்னு என்ன? அந்த உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற பெரும் ஆவலில் நான் இதை எழுதுகிறேன் என்று சொல்லிவிட்டு எதை வெளிப்படுத்த பார்க்கிறார்? ஒரு பொய்யை வெளிப்படுத்த பார்க்கிறார். அதை நான் புரிஞ்சுக்கணும். என்ன அந்த பொய்? ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திருப்பி ஞாபகப்படுத்தி விடுறேன். மறந்துற நபர்கள் நிறைய நபர்கள் இருப்பதால் சொன்னதை திருப்பி திருப்பி சில டைம் நிறைய அநேக டைம் சொல்ல வேண்டி இருக்கும். ஏன்னா சொல்லிட்டு சொன்னாதான் கருத்து புரியும். அதனால் இப்ப என்ன அந்த பொய், அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அந்த பொய் என்றால், மீட்பது மனித சட்டம் கொண்டு வரார் உள்ள. எதுக்கு எதிராக என்றால், ஏற்கனவே காட்டியிருக்கோம்ல, Mark 7:7. Mark 7:7 போனீங்கன்னா அதுல கடவுள் அழகா சொல்றார் அல்லவா, அந்த கேட்டகரியில் இவர் வர இந்த 95 தீசிஸ் எழுதியதால் இது மாத்தலாம் முடியாது, அவ்வளவுதான் எழுதியாச்சு. 500 ஆண்டுகள் ஆயிடுச்சு, எத்தனையோ கோடி கோடிக்கான நபர்கள் இருக்கிறார்கள். இனி இருக்கிறவர்கள் வேண்டுமானால் மாறலாம். ஏற்கனவே இருந்தவர்கள் மாற வேண்டும் என்றால் அவர்கள் உத்தரிக்கும் ஸ்தலத்தை நம்பி அந்த உத்தரிக்கும் ஸ்தலத்தில் மனம் மாறி அப்புறம் தான் வர முடியும். உத்தரிக்கும் ஸ்தலம் இல்லைன்னு ஒரு குரூப் சும்மா சொல்லும். பைபிள் படிக்காதவங்க படிப்ப சொல்லுவாங்க. 1 பேதுரு 3:19 படிக்காதவங்க சொல்லுவாங்க உத்தரிக்கும் ஸ்தலம்லாம் இல்லைன்ட்டு. அது அடுத்து வருவோம் அந்த இது வரும்போது. இப்ப நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இவர் எதை உண்மை என்று சொல்ல பார்க்கிறார். அந்த Mark 7:7 வாசிக்கிறேன் அல்லவா, மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இடத்திற்கு தான் இவர் வருகிறார். இவர் மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்க எழுதிய ஒரு ஆதார கட்டுரை தான் இந்த 95 குற்றச்சாட்டுகள். மனித கட்டளை தான் நான் நம்புறேன், மனித கட்டளை தான் என் பின்னால் வரக்கூடிய அனைவரும் என்னை அடிப்படையாக வைத்து தொடங்கக்கூடிய அனைத்து சபைகளும் பிரிக்கும் சபைகளும் நம்புகிறார்கள் என்று சொல்லதான் இந்த 95 குற்றச்சாட்டை எழுதினார். அதாவது ஆவிக்குரிய இயல்பின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது, ஏன்னா இவர் சொல்வது என்ன என்றால், மனித சட்டம் தான் நம்மை மீட்கும் சொல்றார், அதை தான் உண்மைன்னு சொல்றார். அதை இயம்பி அதை வெளியே எடுத்து சொல்லதான் நான் இதை எழுதுகிறேன் என்று அங்கே சொல்கிறார். புரியுதா? Out of love and zeal for truth And the desire to bring it to light. இவர் வந்து அந்த மனித சட்டத்தை அவ்வளவு தூரம் விரும்பினாரா, அதன் மூலமா தான் மீட்பு அப்படிங்கிறத வந்து சத்திய வேதமாக பார்க்கிறாரா. அந்த அடிப்படையில் அதை கொண்டு வந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வர அப்படின்னா 4 பேர் அறியும் விதத்தில் செய்யதான். அத இவர் நம்புறத 10 அந்த அன்னைய சூழ்நிலையில் 52 கோடி பேருக்கு காட்டுவதுதான் லைட் என்று சொல்கிறார். வெளிச்சம், வெளிச்சத்துக்கு வந்து விட்டது ஒரு செய்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது ஒன்று. இந்த பொய் என்ற ஒரு செயல், எது பொய்? மனித சட்டத்தை நம்பினால் மீட்பு, மனித சட்டத்தை கடைபிடித்தால் மீட்பு என்று சொல்வது பொய். அப்ப மனித சட்டத்தை கடைபிடித்தால் மீட்பு கிடைக்காதா?